எல்லா விஷயத்துலயுமே நமக்கு எமோஷனல் வந்து மிக்ஸ் ஆகி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க ஏதாவது ஒரு எமோஷனல் விஷயோட மிக்ஸ் ஆகி இருந்தீங்கன்னாலும் அப்போ உங்களுக்கு லோ mood அதிகமா வரும். அது இல்லாம ஹெல்த் இஷ்யூ பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ், டீனேஜ் பசங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, இல்ல ஒரு ஏஜ்டு பீப்புளா இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு கூட லோ mood வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இது நம்மளோட ஹெல்த் கண்டிஷன், ஈவன் நம்ம எடுத்துட்டு இருக்க மெடிகேஷன்ஸ் கூட நம்மளோட மூ லோ மூடுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிக்கலாங்க. நம்மளோட லைஃப் சைக்கிள், லைஃப் ஸ்டேஜை பொறுத்து லோ mood வந்து அடிக்கடி மாறி மாறி வந்துட்டு இருக்கும். ஸோ இதை எல்லாமே எப்போ வருது எப்போ வராது அப்படின்றது நமக்கு அந்த மாதிரி அறிகுறி எதுவும் கிடையாது. அதை விட்டு மீண்டு வர்றதுக்கும் வழி கிடையாது. ஆனா லோ மூடா நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால உணர முடியும். அந்த மாதிரி நேரத்துல உங்களோட லோ mood வந்து மத்தவங்களுக்கு அஃபெக்ட் ஆகாம இருக்கணும். உங்களோட மனநிலை சரியில்லாத பட்சத்துல, வெறுப்பா இருக்கிற டைம்ல மத்தவங்களுக்கு நீங்க அந்த வெறுப்பை காட்டிடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய சில ஹெல்த் டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம்.